அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பணவசியம் உண்டாக்கும் ஸ்ரீதேவி செங்கழுநீர் மூலிகை மகரந்தம் பயன்படுத்தி பணவசிய மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பணவசியம் ஒருவருக்கு ஏற்பட்டுவிட்டால் அவருக்கு தேவையான அளவு பணமானது வந்து கொண்டிருக்கும். தான் சார்ந்த தொழிலிலிருந்தோ, தான் செய்யக்கூடிய தொழிலில் இருந்தோ அல்லது பிறரிடமிருந்தோ பணமானது அதிகப்படியாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். சுய தொழில் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய தொழிலில் வளர்ச்சி அடையவும் அதனால் பணவரவு உண்டாகவும் இந்த பணவசிய மையானது உங்களுக்கு முழுமையாக உதவும். இதே பிறரை சார்ந்து இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட், கமிஷன் இது போன்ற வேலைகள் செய்யக்கூடிய நபராக நீங்கள் இருந்தால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மூலிகை பூவினுடைய மகரந்தத்தை பயன்படுத்தி தயார் செய்யப்படக்கூடிய பணவசிய மையை நீங்கள் முறையாக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பணவரவு அதிகமாகும். பணவசியம் உண்டாக்கக்கூடிய இந்த மையினை தயார் செய்வது எப்படி என்று நாம் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி அல்லது வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த ஸ்ரீதேவி செங்கழுநீர் மூலிகைக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் 1008 முறை கூறிவிட்டு காப்பு கட்டி பலி கொடுத்து தூபதீபம் காட்டிய பிறகு இந்த மூலிகையினுடைய பூக்களை மட்டும் நகம் படாமல் பறித்து எடுத்து அந்த பூக்களை ஒரு சுத்தமான வெள்ளை பருத்தி துணியில் போட்டு வைக்க வேண்டும். இவ்வாறு போட்டு வைத்த ஸ்ரீதேவி செங்கழுநீர் மூலிகையின் பூக்களை வீட்டிற்கு எடுத்து வந்து ஏதாவது ஒரு தட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பூக்களிலிருந்து மகரந்தம் விழும்படி லேசாக குலுக்க வேண்டும். இவ்வாறு குலுக்கும் பொழுது உங்களுக்கு சிறிதளவு மகரந்தம் கிடைக்கும். இந்த மகரந்தத்தை சேகரித்து வைத்து அதனுடன் சுத்தமான கஸ்தூரி மஞ்சள் சிறிதளவு, குங்குமப்பூ சிறிதளவு, கோரோசனை, அரகஜா, புனுகு இவற்றை சேர்த்து 2 ஜாமம் பணவரவிற்கு உண்டான மந்திரத்தை சொல்லி இந்த மையினை தயார் செய்து சுத்தமான வெள்ளி அல்லது தங்கச்சிமிழில் அடைத்து வைத்து வீட்டின் பூஜை அறையில் வைக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தாலும் அல்லது கமிஷன் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்பவராக இருந்தாலும் வெளியில் செல்லும் பொழுது இந்த மையினை எடுத்து முதலில் உங்கள் குலதெய்வத்தை வேண்டி அடுத்ததாக மகாலட்சுமியை வணங்கிவிட்டு இந்த மையினை உங்களுடைய நடுநெற்றியில் லேசாக தீட்டிக்கொண்டு இன்று எனக்கு panavaravu ஏற்படும், அதிக பணம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்றால் உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வசியமாகி panavaravu அதிகரிக்கும். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த பணவரவை தரக்கூடிய ஸ்ரீதேவி செங்கழுநீர் மூலிகை பூவினுடைய மகரந்தத்தால் தயார் செய்யப்பட்ட மையை பயன்படுத்தக்கூடிய நீங்கள் அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். அசைவ உணவு பிரியராக நீங்கள் இருந்தால் குறைந்தபட்சம் இதை பயன்படுத்தக்கூடிய நாட்களிலிருந்து 3 நாட்கள் முன்னதாகவும் 3 நாட்கள் பிறகும் அசைவ உணவை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இவ்வாறு தவிர்த்தால் உங்களுக்கு பலன் சீக்கிரமாக கிடைக்கும். அசைவ உணவு சாப்பிடாத நபர்களாக இருந்தால் அல்லது இந்த மையினை வைக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் அசைவ உணவுகளை தவிர்த்தால் உங்களுக்கான பலன் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். நீங்கள் panavaravu அதிகரிப்பதை கண்கூடாக காண முடியும். இந்த மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பிருக்கும் நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மை தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.